ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதனால் வந்து நீங்கள் ஏன் அந்த விஷயத்துக்காக வந்து அவங்கக்கிட்ட சாரி கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் அதை கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்துக்காக வந்து சாரி கேட்குறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு காரணம் இருந்தால் மட்டும் தானே கேட்க முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது உண்மை தான். நம்மளால் எந்த விஷயத்துக்காகவும் எதுக்காகவும் வந்து ஒரு விஷயத்த வந்து கேட்குறதுக்கான அவசியங்கிறது இருந்தால் மட்டும்தான் எல்லாமே சரியாக வரும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு போக போக உங்களுக்கு அதுக்கான ஒரு காரணமும் சரி, அதுக்கு இடையில என்ன நடக்குதோ அதை வந்து ஒரு விஷயங்களில் வந்து சரியாக வந்து இருக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டானே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் இதுக்கப்புறம் வந்து எந்த இதுக்காகவும் உங்களுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து மனசை வந்து இது பண்ணிக்காமல் இருந்தீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரிப்பா விடுங்க, அதுக்கு இடையில நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து கண்டிப்பாக எல்லா விஷயங்கள்லையும் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அதை தவிர்த்து நீங்கள் இவங்க சரி அவங்க சரின்னு சொல்லிட்டு நீங்களாவே ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு நிறைய வந்து குழப்பங்கள் தான் வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சொன்னீங்க நினச்சி பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக எல்லா விஷயங்களும் கிடைக்கும். அதுக்கு இடையில நீங்களாக வந்து எதாக இருந்தாலும் ஒரு மனசுக்குள்ளே ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டு போங்க. அப்படி இருந்தால் தான் ஒன்றுமே வந்து நமக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு நம்ம எதையாவது ஒரு விஷயத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டோம், இல்லை இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து மனசை போட்டு யோசிக்காமல் இருந்தோம்னா நம்மளுக்கு அது சரியாக இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் சரியாக இருக்காது தான், நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு இந்த நேரத்தில் வந்து கிடைக்கக்கூடியது தானே. அந்த கிடைக்கிற விஷயங்களை எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு சில இதில் வந்து நம்ம சாதகமாக வச்சுக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் போக போக எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்கள்ல கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் யோசிக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கரெக்டாக இருக்கும், நீங்கள் அதையே யோசிச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற நிலமைய வந்து நீங்கள் இது பண்ணிக்காதீங்க, எல்லாமே வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற ஒரு மனசு வந்து ஒரு சாதகமான விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போகணும். அதுக்கு இடையில நம்மளுக்கு எதுவுமே வந்து கிடைக்கல, உங்களுக்கு வந்து அதில் இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது வந்து சரியாக இருக்காது. எல்லாமே வந்து கரெக்டாக கிடைக்கும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பிக்கையாக வந்து எடுத்துக்கோங்க, பண்ணிக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து யாரையும் வந்து எதுக்காகவும் வந்து இனிமேல் குறை சொல்கிறத வந்து விட்டுருங்க. குறை சொன்னீங்கன்னா அவங்கவுங்களுக்கு தேவைப்படும் விஷயங்கள அவங்கவுங்க சாதகமாக வந்து இது பண்ணிக்கிறாங்களே தவிர, அதுக்காக நம்ம யாரையும் வந்து இது சரி அது சரின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. போக போக எல்லாமே வந்து சரியாக நடக்கும். நீங்கள் ஏன் அதெல்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து குழப்பிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் வந்து கடவுள் ஒரு இதாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா தான் கரெக்டான எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதுக்கு மேலே நம்மளுக்கு எதையுமே வந்து ஒரு இதாக எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. சரியான விஷயங்களை சரியான நேரத்தில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போனோன்னா மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதையே பேசிக்கிட்டு இருந்தால் ஒன்றும் நம்மளுக்கு நடக்காது. இருக்கிற விஷயங்கள இருக்கிற மாதிரி நம்ம அந்த நேரத்தில் வந்து அது கிடைக்குதா, அது சரியான ஒரு இதாக இருக்கா அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கனாலே எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான்.